எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
செயல்பாடு மூன்று. மீச்சிறு பொது மடங்கு மடங்குகள் முறை. ஐந்தாம் வகுப்பு மாணவர்களை செயல்பாட்டில் ஈடுபடுத்த அவர்களை இரண்டு குழுக்களா பிரிக்கணும். மீச்சிறு பொது மடங்கின மாணவர்கள் எளிமையா கண்டறியும் வகையில வகுப்பறையில் முப்பது வரை எண்கள் எழுதப்பட்ட எண்கோடு ஒன்றின வரையணும். இரு குழுவிலிருந்தும் ஒவ்வொரு மாணவரா அழைத்து ஆசிரியர் ஓர் எண்ணின கூறி அதுன கரும்பலகையில் எழுத செய்யணும். எடுத்துக்காட்டா முதல் குழு மாணவனுக்கு எண் மூன்று, இரண்டாம் குழு மாணவனுக்கு எண் நான்கு எனில் அவர்களை எண்கோட்டில் பூஜ்ஜியத்தின் மீது முதலில் நிற்க செய்யணும். மாணவர்கள் அவர்களுக்கான பெருக்கல் வாய்ப்பாட்டினை கூறிக்கொண்டே பெருக்கல் பலனுக்கு ஏற்ப இருவரும் மாறி மாறி குதிக்கணும். இவ்வாறாக குதிக்கும் பொழுது எப்பொழுது இருவரும் ஒரே எண்ணின முதலில் அடைகின்றனரோ அந்த எண்ணே அவ்விரு எண்களின் மீச்சிறு பொதுமடங்காகும் என்பதை ஆசிரியர் விளக்கணும். இதில் மூன்று மற்றும் நான்கின் மீச்சிறு பொதுமடங்கானது பனிரெண்டு என்பதை மாணவர்களை உணரச் செய்யணும். பெருக்கல் வாய்ப்பாட்டினை கூறுவதில் உதவி தேவைப்படும் மாணவர்களுக்கு ஆசிரியர் வழிகாட்டணும். இவ்வாறு வாய்ப்பாட்டினை கூறிக்கொண்டே எண்கோட்டில் குதிப்பதினால் மாணவர்களுக்கு கற்றலில் ஆர்வம் ஏற்படும் அல்லவா? முப்பதுக்கு மேல் வரும் எண்களுக்கு மீச்சிறு பொதுமடங்கினை கண்டறிய எண்கோட்டில் மாணவர்களை குதிக்க செய்வதற்கு பதிலா பொத்தான்களை நகர்த்தியும் இச்செயல்பாட்டினை மேற்கொள்ளலாம் என்பது குறிப்பா கொடுக்கப்பட்டிருக்கு.